விஜய் கட்சியில் ஆரம்பத்தில் இருந்து உழைத்தவர்களுக்கு மட்டும்தான் பதவி, பெரிய பெரிய காரில் வருபவருக்கு கிடையாது. வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறில் விஜயை முதல்வராக்குவோம். காஞ்சிபுரம் அருகே நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் T V K கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உறுதி. காஞ்சிபுரம் மாவட்டம் மாகரல் ஊராட்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் எஸ் பி கே தென்னரசு தலைமையில் கட்சியினருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டு கட்சியினர் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். விஜய் ரசிகர் மன்றம் கடந்த முப்பது ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு ஏராளமான நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றது. உத்திரமேரூர் கிராமத்தில் ஏழை மூதாட்டி ஒருவருக்கு இலவச வீடு வழங்கப்பட்டது. பின்னர் தையல் இயந்திரங்கள், சைக்கிள், சலவை பெட்டிகள், மகளிருக்கு அன்றாட தேவையான மளிகை பொருட்கள் ஆகியவைகளை மேடையில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழங்கினார். பின்னர் புஸ்ஸி ஆனந்த் பேசும்போது, ஆரம்பத்திலிருந்து உழைத்தவர்களுக்கும் சைக்கிளில் சென்று போஸ்டர் ஒட்டியர்களுக்கும் தான் தமிழக வெற்றி கழகத்தில் பதவி வழங்கப்படும், பெரிய பெரிய காரில் வருவதற்கு பதவிகள் வழங்கப்படாது என்றும், புதிதாக கட்சியில் இணைபவர்களுக்கு வரவேற்பு அளிக்க வேண்டும், பாகுபாடு பார்க்க கூடாது என்றும் கருத்துக்களை புஸ்ஸி ஆனந்த் பேசினார். வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்களை வெற்றி பெற செய்து சீட்டில் அமர வைக்க வேண்டும். அதனால் பொதுமக்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவை என அறிந்து செய்ய வேண்டும். கடுமையாக உழைத்தால் வெற்றி நிச்சயம் என புஸ்ஸி ஆனந்த் பேசினார். இந்நிகழ்வில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய தலைவர் எஸ் சார்லஸ் என்ற ஆல்பர்ட் மற்றும் மகளிர் அணி மாவட்ட தலைவர் கற்பகம் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.